நாம் இப்போ படிக்க கேட்ட வேத பகுதி எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 22, 23, 24 வசனங்களை பார்த்தீர்கள் என்றால், இந்த வசனங்களின் துவக்கம் நீங்களோ என்று சொல்லி துவங்கி 24ஆம் வசனம் முடிவு வந்து சேர்ந்தீர்கள் என்று அந்த வேத பகுதியில் முடிக்கப்பட்டதை நாம் பார்க்கலாம். ஹல்லேலூயா. நீங்களோ என்று துவங்கி வந்து சேர்ந்தீர்கள் என்று முடிக்கப்பட்டிருக்கிறது. நாம ரட்சிக்கப்பட்ட அந்த நாளிலிருந்து நம்முடைய அறிவுக்கு நாம் தெரிந்தது, நாம் நினைக்கிறது, நான் ஒரு கிறிஸ்தவ மார்க்கத்திலே வந்து சேர்ந்து விட்டேன். ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து நான் ஒரு கிறிஸ்தவ மார்க்கத்துக்குள்ளே நான் வந்து சேர்ந்து விட்டேன் என்று நாம் நினைக்கிறோம். ஹல்லேலூயா. இல்லை, மாறாக வேதம் நமக்கு சொல்லித் தருகிற காரியம், இந்த வேத பகுதியிலே 8 காரியங்களில் நீங்கள் வந்து சேர்ந்து விட்டீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கலாம். ஹல்லேலூயா. முதலாவது இந்த வேத பகுதியிலே ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனம் எங்கு வந்து சேர்ந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்பர் 1, நீங்கள் சீயோன் மலையினிடத்திற்கு வந்தீர்கள். ஹல்லேலூயா, ஆமென். ரெண்டாவது, ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமுக்கு வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். ஆமென், ஹல்லேலூயா. மூன்றாவது, ஆயிரம் ஆயிரமான தேவ தூதர்களிடத்தில் வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். நான்காவது, பரலோகத்தில் பேர் எழுதியிருக்கிற முதற் பேரானவரின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்தில் நீங்கள் வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். நம்பர் 5, அனைவருக்கும் நீதிபதியாகிய தேவனிடத்தில் வந்திருக்கிறீர்கள். நம்பர் 6, பூரணமாக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளிடத்தில் வந்திருக்கிறீர்கள். நம்பர் 7, புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்தில் வந்து சேர்ந்திருக்கீங்கள். இதை உண்மையா நீங்க விசுவாசித்தீங்கன்னா ஆமேன் என்று சொல்லுவீங்க. ஹல்லேலூயா. நம்பர் 8, ஆபேலின் இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திலே வந்து சேர்ந்துங்க. ஹல்லேலூயா. கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போமா? ஹல்லேலூயா. நம்ம வெறுமனே ஒரு கிறிஸ்தவ மார்க்கத்துக்குள்ள வந்து சேரல, மாறாக இத்தனை மேன்மைக்குரிய ஆசீர்வாதத்துக்கு பங்குள்ளவர்களாய் வந்து சேர்ந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. நீங்க ஒரு சாதாரண விசுவாசி இல்ல. ஹல்லேலூயா. நாம பரலோகத்தின் பிரதிநிதியாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா. கிருபையால் நாம் தேவனுடைய விசுவாசியாய் இருக்கிறோம். கிருபையின் விசுவாசியாய் இருக்கிறோம். நாம் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறோம். நாம் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறோம். தேவஜனமே, இன்றைக்கு ஒரு சிலர் உங்களை பார்த்து கேட்கலாம், நீ கூட போயிட்டியா அங்க? நம்முடைய குலம் என்ன, நம்முடைய கோத்திரம் என்ன, நம்முடைய குடும்பம் என்ன, நீயும் அல்லேலூயா கூட்டத்துக்கு போயிட்டியா, நீயும் பெந்தேகோஸ்தே கூட்டத்துக்கு போயிட்டியான்னு சொல்லி நீங்க வேதத்தை தூக்கிட்டு வரும்போது ஒரு சிலர் உங்களை பார்த்து கேள்வி கேட்பாங்க. நான் சொல்றேங்க, அவங்களுடைய குலத்தை விடையும் உங்க குடும்பத்தை விடையும் உங்க கோத்திரத்தை விடையும் நீங்க மிக பெரிய ஒரு கூட்டத்திலேயும் ஒரு குடும்பத்திலையும் தான் வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. கோடான கோடி தேவ தூதர்கள் சேனையாய் திரளாய் எழும்பி நிற்கிற அந்த கூட்டத்தில் தான் நீங்கள் வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. கேருபீன்களும் சேராபீன்களும் இன்னும் பிரதான தேவ தூதர்களாகிய மீகாவேல், காபிரியேல், இன்னும் பலவிதமான தேவ தூதர்களிடம் நீங்கள் ஒரு குடும்பமாய் வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. அதை அறியாதவர்கள் சொல்லுவார்கள், நீ போயும் போய் இந்த கூட்டத்தில் போய் சேர்ந்துட்டியே என்று. ஹல்லேலூயா. எலிசா தீர்க்கதரிசியின் வேலைக்காரன் சொன்னான், அவனை சூழ்ந்து உலக பிரகாரமான கூட்டம் கூடி நின்றது. அந்த கூட்டத்தின் மேன்மையை பார்த்து அவன் பயந்தான். ஹல்லேலூயா. ஆனால் அந்த எலிசா தீர்க்கதரிசிக்கு தெரியும், இந்த கூட்டத்தை பார்க்கிலும் என்னை சூழ்ந்திருக்கிற கூட்டம் பெரிய கூட்டம் என்று, அக்கினிமயமான ரதங்கள் தான் என்னை சூழ்ந்திருக்கிறது என்று அவர் விசுவாசித்ததினால்தான் இந்த உலகத்துக்குரிய கூட்டம் அவனுக்கு எதிராய் வந்த போதிலும் அசையாமல் அந்த இடத்தில் தைரியமாய் அவர் அந்த இடத்தில் நின்றார். ஹல்லேலூயா. தேவஜனமே, நாம் இன்று வந்து சேர்ந்திருக்கிற கூட்டம் மிக பெரிய கூட்டம். ஹல்லேலூயா. இங்கு வேதத்திலே பார்த்தீங்கன்னா சங்கீதம் 91:11 வேதம் சொல்லுகிறது, உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிட்டிருக்கிறார் என்று. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி அவர் தம்முடைய தூதர்களை உனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தங்கள் தேவ தூதர்களின் கரங்களிலே ஏந்தும்படியாக தேவ தூதர்களை நமக்கென்று கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட கூட்டத்தில் தான் நீங்களும் நானும் வந்து சேர்ந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. சங்கீதம் 34:7 வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழபாளையம் இறங்கி பாதுகாக்கிறார். சூழபாளையம் இறங்கி தேவதூதன் அவருடைய பிள்ளைகளை சுற்றிலும் முகாமிட்டு பாதுகாக்கிறாராம். ஹல்லேலூயா. நம்மை சூழ்ந்து தூதர்கள் நின்று கொண்டே இருக்கிறார்கள். ஹல்லேலூயா.
பாருங்க, சங்கீதம் ஆதியாகமம் 24:61 வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது ரெபெக்காளும் அவள் வேலைக்காரிகளும் எழுந்து ஒட்டகம் மேல் ஏறி அந்த மனிதனுடைய கூட போனார்கள். ஊழியக்காரன் ரெபெக்காளை அழைத்து கொண்டு போனான். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த வேத பகுதியிலே ரெபெக்காளோடு அவளுடைய தகப்பன் தன்னுடைய கணவனார் வீட்டுக்கு அவளை அனுப்பும் போது அவளோடு வேலைக்காரிகளையும் பணிவிடை செய்கிற சில மனிதர்களையும் அனுப்பிவிட்டார். அவள் அவர்களை கூட்டிக் கொண்டுதான் அங்கு சென்றாள். அதே போல நீங்கள் என்றைக்கு ரட்சிக்கப்பட்டீர்களோ அன்றிலிருந்து தேவன் உங்களுக்கென்று பணிவிடை தூதர்களையும் பாதுகாக்கும்படியாக தூதர்களையும் உங்களுக்கென்று அவர் கட்டளையிட்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ தூதர்கள் நம்மை சூழ இறங்கி பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. தானியேல் சிங்க கெபியிலே போடப்பட்ட போது தேவ தூதன் அவரை சூழ பாளையம் இறங்கி பாதுகாத்தது நிமித்தம் அந்த சிங்கங்களின் வாய்க்கு அவர் அந்த சிங்கங்களின் வாயிலிருந்து பாதுகாக்கப்பட்டார். ஹல்லேலூயா. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற தேவ மனிதர்களை அக்னி சூளையிலே தூக்கி போடும்போது அங்கு ஒரு தேவ தூதன் சூளை இறங்கி பாதுகாத்தது நிமித்தம் அக்கினி அவர்களை பாதிக்காதபடி தேவதூதன் பாதுகாத்தான். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, தேவதூதர்கள் நம்மை பாதுகாக்கிறவர்களாகவும் நமக்கு பணிவிடை செய்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. உங்களுக்கும் எனக்கும் பரலோக தேவன் பாதுகாப்பதற்கு தேவதூதர்களையும் பணிவிடை செய்வதற்கு தேவதூதர்களையும் தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. Kanyakumari மாவட்டத்திலே, Kanyakumari பகுதியிலே ஆண்டவருக்காக வல்லமையாய் ஊழியம் செய்த ஒரு ஊழியக்காரருடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு உண்மை சம்பவம். அவர் தன்னுடைய வீட்டுக்கு முன்பாக ஒரு வாழை மரத்தை நட்டிருந்தார். அது ஏற்ற நாளிலே ஒரு பெரிய குலை போட்டதாம். அந்த வாழை குலையை பார்த்து ஒவ்வொரு நாளும் சந்தோஷப்பட்டு அந்த வாழைக்கு அவர் தேவையான தண்ணிகளையும் உரங்களையும் போட்டு ஒவ்வொரு நாளும் அதை வளர்த்தி வந்தார். அவர் ஒவ்வொரு நாளும் வளர வளர நினைப்பார், இன்னும் ஒரு 2 மாதத்திலே நான் இதற்குரிய ஆசீர்வாதத்தை என் கரத்திலே எடுத்து விடுவேன், இன்னும் 1 மாதம் தான், இன்னும் 20 நாள் தான் என்று எண்ணி எண்ணி கொலையை, அந்த வாழை குலையை பார்த்து ஆசாசையாய் வளர்த்து வந்தாராம். பாருங்க, கடைசியாக ஒரு 4-5 நாளைக்கு முன்பாக, 4 நாள் 5 நாளைக்குள்ளாலே அந்த வாழை குலை பழுத்து விடுகிற ஒரு நிலைமையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஊழியக்காரருக்கு ஒரு அழைப்பு வருகிறது. பக்கத்து ஊரிலே 3 நாள் கன்வென்ஷன் கூட்டம். அந்த ஊரிலே தங்கி இருந்து அவர் ஊழியம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு அழைப்பு. இவருக்கு ஊழியத்துக்கும் போக வேண்டும், ஆனால் இந்த வாழைக்குலையும் அவருடைய இருதயத்தில் ஒரு நெருடலாக இருக்கிறது. ஐயோ, 4 நாள் மட்டும் தாண்டி இந்த அழைப்பு வந்திருந்தால் இந்த வாழைக்குலையை நான் வெட்டி பத்திரமாய் வீட்டில் வைத்து விட்டு சென்றிருப்பேனே. சரியாக அந்த நேரத்தில் எனக்கு ஊழிய அழைப்பு வந்து விட்டது, ஊழியத்திற்கு செல்லவும் முடியாது என்கிற ஒரு எண்ணத்தோடு ஊழியத்துக்கு போகிறார். அந்த ஊழியக்காரருடைய எண்ணம் எல்லாம் என்னுடைய வாழைக்குலை, ஐயோ நான் வருகிறது வரைக்கும் இது நிற்குமா நிற்குமா. அங்கே இருந்து அவருக்கு ஊழியம் செய்து விட்டு முடியும் போதெல்லாம் என் வாழைக்கொலை என் வீட்டில் நிற்குமா, இதே எண்ணத்தில் இருந்தார் பாருங்க. ஊழியம் முடிந்தது, பெரிய எதிர்பார்ப்போடு வீட்டுக்கு ஓடி வருகிறார். அவர் பயந்த காரியம் அப்படியே நடந்தது. வாழை மரத்திலே வாழை குலை இல்லை. ஹல்லேலூயா. அவருக்கு பயங்கர கோபம். யார்கிட்ட கோபம் தெரியுமா? திருடிட்டு போனவன்கிட்ட கோபம் இல்லை, மாறாக மீகாவேல் என்கிற தேவதூதன்ட்ட கோபப்பட்டாராம். அவனை பார்த்து இந்த ஊழியக்காரர் சொன்னாராம், நான் இல்லாத நேரத்திலே நீ என் வீட்டில இருந்து என்ன பண்ணிட்டு இருந்த? திருடன் திருடிட்டு போறது வரைக்கும் நீ பார்த்துட்டு சும்மாயா இருந்த. நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது, இன்னும் சாயங்காலத்துக்குள்ளால என்னுடைய வாழைக்கொலை என் வீட்டுக்குள்ள வரணும்னு சொன்னாராம். ஹல்லேலூயா. சொல்லிட்டு போய் அவர் ரெடியாக போயிட்டார் வீட்டுக்குள்ள. அவர் சரியாக அரை மணி நேரம் ஆகி இருக்கும் பாருங்க. ஒரு ஓடி வாரான், தோல்ல துண்டம் போட்டுட்டு வயரையும் பிடிச்சிட்டு ஐயா பாஸ்டர் ஐயான்னு கூப்பிடுறான். இவரு உள்ளந்து ஓடி போறாரு. என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும் சொல்றாரு. இந்த திருடினவன் சொல்றான், ஐயா நான் தெரியாம திருடிட்டேன் ஐயா, இந்த தெருவழியா போனா உங்க வாழைக்கோலை அழகா நின்னுதா, நான் போய் பாத வெட்டிட்டேன் ஐயா, என்ன மன்னிச்சிருங்க. இதை எப்ப வெட்டி என் வீட்டுக்குள்ள கொண்டு போனனோ அப்போலேருந்தே என் வயத்துக்குள்ள ஒரு கை வந்து இருக்கிறது போல உணர்றேன். அந்த கை என் குடல் பகுதியை பிடிச்சி அப்படியே கசக்கி கொண்டிருக்கிறத நான் உணர்றேன் ஐயா. ஐயா எனக்கு இந்த வலி மாறணும், ஏதாவது செய்யுங்கன்னு சொன்னாரு பாருங்க. பின்னால இருந்த அவருக்கு மனைவி தூக்க முடியாம மூச்சு வாங்கி வாங்கி இவர் வெட்டி கொண்டு போன வாழை கொலையை தூக்கிட்டு வராரு. இவருக்கு பார்த்ததும் சந்தோஷம், என் கொலை வாழை கொலை வந்தது. இப்ப அவர் இருதயத்துல சொன்னாரு, அவர்கிட்ட மீகாவேல் தூதன்ட்ட சொன்னார், தூதனே நீ வெரி குட், சூப்பர், நான் சொன்ன வேலையை நீ சரியா செஞ்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவன் பயத்திலிருந்து நீ கையை எடுத்துருன்னு சொன்னாராம். அப்படியே அவருடைய வலி மாறினது. அவருக்கு ஒரு கும்பிடு, அந்த வாழைக்கோலைக்கு ஒரு கும்பிடு போட்டு கிடைச்ச விடுதலை சொந்தப்படுத்திட்டு ஓடினாராம். இனி திருடுவான், ஹல்லேலூயா. இனி எந்த வீட்டில் போயும் திருட மாட்டான். ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு ஊழியக்காரனுக்காக ஒரு தேவ தூதன் ஒரு பணிவிடை செய்கிறவனாகவும் பாதுகாப்பை கொடுக்கிறவனாகவும் காணப்பட்டான். தேவஜனமே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் தேவாதி தேவன் பணிவிடை செய்வதற்காக அநேக தூதர்களை கட்டளையிட்டிருக்கிறார். அதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மத்தேயு 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். இயேசப்பா சொல்றாரு, இந்த சிறியவரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுக்குரிய தேவ தூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்றார், இந்த சிறியவரில், அதாவது ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனமாகிய யாராயிருந்தாலும், ஏழையாயிருக்கட்டும், படிப்பறிவில்லாதவர்களாக இருக்கட்டும், திறமை இல்லாதவர்களாக இருக்கட்டும், வாலிப பிள்ளைகளாக இருக்கட்டும், நடக்க முடியாம தள்ளாடுகிற முதியவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு எல்லாம் என் தேவாதி தேவன் ஒரு தூதனை பாதுகாப்பாய் வைத்திருக்கிறார். அதனால் அப்படிப்பட்ட ரட்சிக்கப்பட்ட எந்த ஜனத்தையும் யாருமே எப்பொழுதுமே நிர்விசாரமாய் அலட்சியமாய் எண்ணக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்கென்று கர்த்தர் பாதுகாப்பதற்காகவும் நம்மை நம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதற்காகவும் தேவதூதர்களை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இதுதான் நான் துவக்கத்திலே சொன்னேன், நாம் அறியாத அநேக ஆசீர்வாதங்களை அவருடைய பிள்ளைகளுக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இப்படி வைத்திருக்கும் போது உங்களுக்கு விரோதமாய் பில்லி சூனியமும், உங்களுக்கு விரோதமாய் மாந்திரிகமும், உங்களுக்கு விரோதமாய் எந்த சத்துருவின் தந்திரங்களும் கிரியை செய்ய முடியவே முடியாது தேவஜனமே. ஏனென்றால் ரட்சிக்கப்பட்ட ஜனத்திற்கென்று ஒரு தேவதூதன் கூடவே நடந்து கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா, ஆமென். ரெண்டாவதாக பாருங்க, மத்தேயு 28ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை நீங்க வாசித்து பார்த்தால் இந்த தேவதூதர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு தேவதூதர்கள் பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மரித்து அவரை அடக்கம் பண்ணி அவருடைய சரீரத்தை கல்லால் அடைத்து வைத்து அந்த கல்லறையை அடைத்து வைத்திருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ரோம ஆட்சியாளர்கள், ரோம அரசாங்கம் அந்த கல்லறையை முத்திரை போட்டு வைத்து சீல் வைத்து வைத்திருக்கிறார்கள். அங்கு தேவதூதன் அந்த முத்திரையை உடைக்கிறான். ஹல்லேலூயா. அது எப்படிப்பட்ட தேவதூதன் என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படியாக கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான். அவனுடைய ரூபம் மின்னல் போலவும் அவனுடைய வஸ்திரம் உறைந்த மழையை போலவும் வெண்மையாக இருந்தது. ஹல்லேலூயா. தேவதூதர்கள் எப்படி இருக்கிறார்கள்? பிரகாசமான தேவதூதர்களாய் இருக்கிறார்கள். பிரகாசமான தேவதூதர்கள் உங்களை சூழ்ந்து நிற்கிற தேவ தூதர்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக, உங்களுக்கு பணிவிடை செய்வதற்காக ஆயத்தமாயிருக்கிற தேவ தூதர்கள் பிரகாசமான தோற்றம் உடையவர்களாய் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. வெளிப்படுத்தல் 19:17 யோவான் ஒரு தரிசனத்தை பார்த்து ஒரு தூதனை குறித்து சொல்லுகிறார். பின்பு ஒரு தூதன் சூரியனில் நிற்க கண்டேன். ஹல்லேலூயா. சூரியனை போல பிரகாசத்திலே நின்று கொண்டிருந்த அந்த தூதனை குறித்து யோவான் சொல்லுவதை நாம் இந்த வேத பகுதியில் பார்க்கலாம். ஹல்லேலூயா. தேவதூதர்கள் அவ்வளவு மகிமை உள்ளவர்கள். ஹல்லேலூயா. தேவன் அவ்வளவு மகிமையை தேவதூதர்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனால் தேவதூதர்கள் அவ்வளவு மகிமையா இருந்தாலும் பாருங்க, ஆண்டவர் மனிதர்களாகிய உங்களுக்கும் எனக்கும் தான் அவருடைய ரூபத்தையும் அவருடைய சாயலையும் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தேவதூதன் தான் பாவம் செஞ்சு இந்த பூமிக்கு தள்ளப்பட்ட நேரத்திலே அவனுக்காக பாவ நிவாரண பலியாய் ஆண்டவர் எதுவுமே கொடுக்கவில்லை. அவனுக்காக ஆண்டவர் ரத்தம் சிந்தவில்லை. அவனுக்கு பரிசுத்தாவியின் அபிஷேகம் கொடுக்கவில்லை. ஹல்லேலூயா. மாறாக அத்தனை ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் தந்திருக்கிறார். தேவதூதர்கள் மகிமையானவர்கள், பிரகாசமானவர்கள் தான். ஆனாலும் அவர்களை காட்டிலும் மேன்மையான மகிமையும் கனத்தையும் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, நம்மை மகிமையினாலும் கனத்தினாலும் அவர் முடிசூட்டி இருக்கிறாராம். தேவ ஜனமே, உங்க சிரசுல கர்த்தர் முடிசூட்டி இருக்கிறார். உங்களுக்கு தெரியாது, உங்க ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனத்துடைய சிரசிலே தேவாதி தேவன் முடிசூட்டி இருக்கிறார். எதினால் முடிசூட்டி இருக்கிறார்? கனத்தினாலும் மகிமையினாலும் கர்த்தர் உங்களை முடிசூட்டி இருக்கிறார். எந்த தேவதூதர்களும் கொடுக்காத கனமும் மகிமையும் தான் உங்க சிரசிலே கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதுதான் நமக்கு தேவன் தந்த மேன்மையான ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. ஒரு இளவரசர் வந்து தன்னுடைய தேசத்து குடிகளை பார்க்கும்படியாக பிரயாணப்பட்டு போர் சேவகர்களோடு கிராமத்திற்கு சென்றாராம். இப்போ கிராமத்தில் உள்ள ஜனங்கள் எல்லாம் இளவரசர் நம்மை சந்திக்க வருகிறார், இளவரசரை நாம் பார்க்க வேண்டும் என்று ஆசையோடு தங்கள் கிராமங்களை எல்லாம் அழகழகாக அலங்கரிக்கிறார்கள். கிராமத்தை அழகாக சுத்தம் செய்து இன்னும் எவ்வளோ அழகான பொருட்களை வைத்து அலங்கரிக்க முடியுமோ அவ்வளோ அழகழகாக அலங்கரிக்கிறார்கள். இளவரசன் வரும்போது நம்முடைய கிராமம் அழகாக இருக்க வேண்டும். இவர்களும் தங்களை அழகாக நல்ல நல்ல வஸ்திரங்களை உடுத்து அழகாக அலங்கரித்து கொண்டு நிற்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு ஏழை பெண் பாருங்க, அவளுக்கும் அந்த இளவரசனை பார்க்க வேண்டும் என்கிற ஆசை. அவள் சரீரத்திலே மிகவும் ஒரு ஏழ்மை கோலத்தோடு, துணியெல்லாம் அழுக்கான ஒரு நிலைமையோடு அவளும் அந்த கூட்டத்திலே வந்து நிற்கிறா, ராஜாவை பார்க்க வேண்டும் என்று. ஆனால் அங்கு உள்ள போர் சேவகர்கள் எல்லாரும் மிகவும் அழகாக ராஜாவை வரவேற்கும்படி நிற்கிறார்கள். இவ மட்டும் அழுக்கு கோலத்தோடு, இது ராஜாவை பார்க்கும்போது மனவேதனைக்கு ஏதுவாக இருக்கும், அதனால் அவள் இந்த கூட்டத்திலே நிற்கக்கூடாது என்று போர் சேவகர்கள் எல்லாம் இவளை துரத்துகிறார்கள். போ, நீ இங்க நிற்கக்கூடாது, போ, உன்னுடைய தோற்றமே சரியில்லை, ராஜாவுக்கு முன்பாக நிற்பதற்கு தகுதி இல்லாத தோற்றம் சொல்லி இவளை எல்லாரும் துரத்துகிறார்களாம். ஆனாலும் இவளுக்கு ஆசை, இளவரசனை பார்க்கணும், அவங்க கூட்டத்தில் நிற்க முடியலனாலும் கொஞ்சம் தூரம் நின்னாவது நான் இளவரசனை பார்க்கணும்னு சொல்லி ஆசையோடு அவ மக்கள் கூட்டத்தில் நிற்காம ஒதுங்கி போய் நின்னாலாம் பாருங்க. இளவரசர் வந்தாராம். அந்த நேரத்தில் எல்லாரையும் பார்த்ததை விடவோ இவளை விசேஷித்த விதமாய் பார்த்தார். இவளுடைய ஏழ்மை நிலைமையை பார்த்தார். இவருடைய இருதயத்தில் ஒரு எண்ணம், இவளை நான் இளவரசியாக்குனா இவ என்னைக்கு எனக்கு நன்றி உள்ளவளா இருப்பாளே அப்படின்னு ஒரு எண்ணத்துல அவர் அந்த போர் சேவகர்கிட்ட சொல்றாராம், அந்த ஏழை பெண்ணை என்னிடம் அழைத்து வா என்று. ஹல்லேலூயா. அவர்களும் ராஜாவிடத்தில் அழைத்து வருவதற்கு முன்பாக அவளுக்கும் சரியான வஸ்திரத்தை எல்லாம் உடுத்துவித்து ராஜாவிடம் கொண்டு வந்தார்கள். அவர் ராஜா சொல்றார், இவள் தான் என்னுடைய பட்டத்து ராணி என்று. ஹல்லேலூயா. தூற்றி திரிந்தவர்கள், அவளை இளக்காரமாய் பார்த்தவர்கள் எல்லாம் இளவரசி வாழ்க வாழ்க என்று அவளை வாழ்த்துகிறார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்றைக்கு தன்னுடைய இரத்தத்தை கல்வாரி சிலுவையிலே சிந்தினாரோ அன்று ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தப்பட்ட ஆதாம் ஏவாளையும் அவருடைய இரத்தத்தின் மூலமாக மறுபடியும் அவர் மகிமை உள்ள சிங்காசனத்தில் அமர வைக்கிற மணவாட்டியாய் உட்கார வைத்திருக்கிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவருடைய பிள்ளைகளாய் மாறி இருக்கிறீர்கள் என்றால் உங்களையும் அவர் உன்னத ஸ்தானத்திலே உட்கார வைக்கிற ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறார். உங்களுக்கு தேவதூதர்கள் கீழ்ப்படிவார்கள், உங்களுக்கு அதிகாரங்கள் கீழ்ப்படியும், உங்களுக்கு துரைத்தனங்கள் கீழ்ப்படியும். எல்லாவற்றை மேற்கொள்ளுகிற ஒரு ராஜாத்தியாய், ஒரு இளவரசியாய், ஒரு மகிமை உள்ள மணவாட்டியாய் தான் கர்த்தர் உங்களை கர்த்தர் இன்றைக்கு முடிசூட்டி வைத்திருக்கிறார். தேவஜனமே, ஹல்லேலூயா. 1 பேதுரு 1:12 வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுத்திருக்கிற மேன்மையை தேவதூதர்களும் உற்று பார்க்க ஆசையாயிருக்கிறார்களாம். உங்களுக்கென்று தேவன் வைத்திருக்கிற அந்த மேன்மையான ஆசீர்வாதத்தை பார்க்கும்படியாக தேவதூதர்கள் உற்று பார்க்கிறார்களா. ஹல்லேலூயா. இவளுக்கு என்ன மேன்மை, இவளுக்கு என்ன மேன்மை, இவளுக்கு என்ன ஆசீர்வாதம் என்பதை தேவதூதர்கள் உற்று பார்க்கிறார்கள். ஹல்லேலூயா. அவர்களுக்கு இல்லாத மேன்மை, அவர்களுக்கு இல்லாத மகிமை உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிறது நிமித்தம் அவங்களும் கொஞ்சம் அப்படியே பார்க்கிறார்கள். அந்த அளவுக்கு மேன்மையான ஆசீர்வாதத்தை தான் கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவஜனமே, நம்ம பரலோகத்திற்கு நித்தியத்திற்கு போகும்போது நீங்க எங்கே இருப்பீங்க தெரியுமா? எங்கே இருப்பீங்க தெரியுமா? ஆதி காலத்திலே தேவதூதர்கள் இருந்த இடம் இல்ல, இன்றைக்கு தேவதூதர்கள் இருக்கிற இடம் இல்ல. ஹல்லேலூயா. அதற்கு மேலான மேலான பல மடங்கு மேலான இடத்தை தான் கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிறார். தேவதூதர்கள் இருக்கிற இடம் அல்ல, தேவகுமாரன் இருக்கிற இடத்திலே தான் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களிலே அவர் சொல்லுகிறார் பாருங்க. அந்த உலகத்திலிருந்து அவர் பரலோகத்துக்கு அவர் செல்லுகிற அந்த நேரத்திலே அவர் சொல்லுகிறார், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன், ஒரு வாசஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன். ஹல்லேலூயா. நான் இருக்கிற இடத்திலே உங்களை இருத்தும்படியாக நான் மறுபடியும் வந்து உங்களை கூட்டி செல்வேன் என்று ஆண்டவர் சொல். தேவதூதர்கள் இருக்கிற இடத்துல உங்களை இருத்துவேன் ஆண்டவர் சொல்லல. ஹல்லேலூயா. மனுஷகுமாரனாகிய தேவகுமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிற இடத்துல தான் நம்மை கர்த்தர் உட்கார வைக்கும்படியான ஒரு ஸ்தானத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, எவ்வளவு ஒரு மேன்மையான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிறார். தேவஜனமே, கர்த்தர் தந்த மேன்மையான அந்த ஆசீர்வாதத்திற்காக நம்ம துதிக்கணும். நமக்கென்று ஆண்டவர் தந்திருக்கிற இந்த தூதர்களுக்காக நம்ம ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கணும். அது மட்டுமல்லாமல் இந்த பரலோக குடும்பத்துக்குள்ளே நம்மை அவர் சேர்த்திருக்கிற அந்த மேன்மையான ஆசீர்வாதத்திற்காக கர்த்தரை நாம் துதிக்கணும். எவ்வளவு மேன்மையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கென்று பாருங்க, ரட்சிக்கப்பட்டாச்சு, பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தாச்சு. ஆனாலும் நமக்கென்று கர்த்தருடைய பந்தி, ஆண்டவருடைய சரீரத்தையும் அவருடைய இரத்தத்திற்கு அடையாளமாக ஒரு பந்தியை கர்த்தர் நமக்கென்று ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இந்த பந்தியை நம்ம ஒரு நாள் அசட்டை பண்ணக்கூடாது. தேவஜனமே, நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, நீங்கள் ஞானஸ்தானம், நீங்கள் வேத வசனத்தின்படி நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்திருக்கீங்கன்னா இந்த பந்தியை நீங்கள் அசட்டை பண்ணக்கூடாது. இந்த சரீரத்திற்கு, இயேசு கிறிஸ்துவின் சரீரத்திற்கும் இரத்தத்திற்கும் நான் பங்காளி என்பதற்கு அடையாளமாக நாம் எடுக்கப்படுகிறது. அவரோடு இணைக்கப்படுகிற ஒரு காரியம்தான். பல கோடான கோடி பரிசுத்தவான்களோடு இணைக்கப்படுகிற ஒரு பந்தி தான் இந்த கர்த்தருடைய பந்தியாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த பந்தியிலே சேரும்போது நம் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களை கர்த்தர் மாற்றுவார். ஆமென். நம் இந்த சரீரத்திலே பங்கு கொள்ள கொள்ள நமக்குள்ள ஒரு ஜீவன், நமக்கு ஒரு புதிய ஜீவனை கர்த்தர் தர போதுமானவர். ஹல்லேலூயா. யாருமே இந்த பந்தியை நீங்கள் அசட்டை பண்ணாதுங்க. நான் அந்த சபைக்குள்ள விசுவாசி, நான் அந்த சபைக்குள்ள விசுவாசி, சபை விசுவாசியாய் சபைக்கு சேருகிறது இல்லை. கர்த்தருடைய பந்தி கர்த்தருடைய சரீரத்திலே சேருகிறது. கர்த்தருடைய இரத்தத்தையும் கர்த்தருடைய தியாகத்தையும் பாடுகளையும் நினைவு கூறுகிற ஒரு பந்தியாக இருக்கிறபடி யார் இந்த பந்தியை நீங்க எங்கு நீங்க ஞானஸ்தானம் எடுத்தாலும் சரி, எங்க வச்சு ரட்சிக்கப்பட்டாலும் சரி, கர்த்தருடைய பந்தியை நீங்களும் பங்குள்ளவர்களாய் மாறுங்க. ஆண்டவருடைய வருகையில நாமும் எதிர்கொண்டு போவோம். அவரோடு சேர்ந்து அந்த உன்னத ஸ்தானத்திலே நாமும் உட்கார்ந்து மேன்மையான ஆசீர்வாதங்களை நாம் சொந்தப்படுத்துவோம். ஹல்லேலூயா. மேன்மையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு தருகிற ஆலோசனை, இந்த மாதத்தில் நீங்க உங்களுக்கென்று ஆண்டவர் தந்திருக்கிற தேவ தூதர்களின் மூலமாக கிடைக்கிற பாதுகாப்பை எடுத்து நீங்க ஆசீர்வாதத்தோடு ஜெயமாய் கடந்து செல்லுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஹல்லேலூயா. ஆமென்.